Peacemakers of Christo.
நீ முன்னேறவே கூடாது என்று, வெளியவே வரக்கூடாது என்று உன்னை அடைத்து வைத்து அடிமைப்படுத்துகிற, கொடுமைப்படுத்துகிற மனிதர்கள் மத்தியில் நீ வாழ்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 65வது வசனத்திலே, அதற்கு பிலாத்து அவர்களிடம், நீங்களே போய் உங்களுக்கு தெரிந்தபடி கருத்தாய் காவல் செய்யுங்கள் என்றார். அவர்கள் போய் கல்லறையை மூடியிருந்த கல்லுக்கு முத்திரையிட்டு காவல் வீரரை கொண்டு கருத்தாய் காவல் செய்ய ஏற்பாடு செய்தார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சுவாமி நீர் மரித்து விட்டீர் ஆண்டவரே. நீர் மரித்த பிற்பாடு அரிமத்தியா யோசேப்பு வந்து உன்னுடைய அந்த உடலை, பரிசுத்த உடலை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரை வெள்ளை துணியினால் வைத்து அவர் உன்னை அவருடைய முதல் கல்லறையிலே வைத்தார் ஆண்டவரே. அந்த கல்லறைக்கு கல்லை வைத்து மூடிவிட்டு சென்றார் சுவாமி. ஆனால் நய வஞ்சகர்கள், அப்பா அக்கிரமக்காரர்கள், அநீதிக்காரர்கள், பொய்யர்கள், பொறாமைக்காரர்கள் என்ன செய்தார்கள் ஆண்டவரே? ஐயோ, உன்னுடைய உடலை யாராவது எடுத்துட்டு போயிருவாங்க, திரும்பி ஏதாவது சூழ்ச்சி செய்வாங்கன்ட்டு ஆண்டவரே நய வஞ்சக புத்தி உடையவர்களாக, ஐயோ இவ்வளவு பொறாமை புத்தி உடையவர்களாக இருப்பார்கள் என்று நினைத்தே பார்க்கல சுவாமி. உன்னுடைய கல்லறைக்கு முத்திரையிட்டு அதை காவல் காத்தார்கள் ஆண்டவரே. அதே போல சுவாமி இந்நாளிலே ஆண்டவரே, ராஜாதி ராஜாவே, என் குடும்பமே பாவப்பட்ட குடும்பம் சுவாமி. நாங்க ஆண்டவரே ஒரு ஒரு ரூபாயா சேர்த்து முன்னேறணும் ஆண்டவரே. அப்பா பசியும் பட்டினியும் கடந்து நாங்க 4 பைசா சேர்த்து வச்சோம் ஆண்டவரே. அப்பா கடல்ல போய் மீன் பிடிச்சு, வயல்ல போய் உழுது ஆண்டவரே, எங்கெங்கயோ எந்தெந்த ஊருக்கோ சென்று என்னென்ன தொழிலோ செஞ்சு சின்ன ஹோட்டல் வச்சு நாங்க பொழைச்சோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபாயா நாங்க பாதுகாத்து பத்திரப்படுத்தி வச்சோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, அப்பா நாங்கள் முன்னேறி முன்னேறி வந்தோம். இன்னைக்கு அப்பா எவன்லாம் எங்களை பார்க்கிறானோ, எவன்லாம் எங்களோடு உறவு கொண்டானோ, எவன்லாம் எனக்கு உற்றா உறவினர் ஆனானோ, சொந்தக்காரன் ஆனானோ, இன்னைக்கு என் வளர்ச்சி பிடிக்காம ஆண்டவரே என்னை அடித்து வைக்கிறார்கள், அடைத்து வைக்கிறார்கள். ஆண்டவரே, இவன் முன்னேறக்கூடாது, இவனுக்கு வேலை கிடைக்க கூடாது, இவன் நல்லா இருக்க கூடாது, இவன் வியாபாரம் கெட்டு போகணும், இவன் வளர்ச்சி அடைய கூடாது, இவன் பணம் சம்பாதிக்க கூடாது, இவன் வாழ்க்கையில சந்தோஷமாவே இருக்க கூடாது, இவன் வீட்டுல ஏதாவது பிரச்சனை பண்ணணும், செய்வினை வைக்கணும், இவன் மனைவியை கெடுக்கணும், இவன் பிள்ளைகளெல்லாம் கெடுக்கணும், இவன் பணத்தை திருடணும், இவன் தொழில நஷ்டத்தை கொண்டு வரணும், இவன் மனைவிய விரட்டி விடணும், இவனை அடிக்கணும், இவனை கொலை செய்யணும், புள்ள நகைகள் எல்லாம் திருடணும், மோட்டரை திருடணும், படகை திருடணும்ட்டு ஐயா திட்டம் மேலே திட்டங்களை வைக்கிறாங்களே சுவாமி. ஏசப்பா, நானே கீழே உளுந்து கிடக்கிறேன். ஆனா ஆண்டவரே அப்பா இல விடாம அடிக்கிறாங்களே ஐயா. தெய்வமே, ஏற்கனவே பல பிரச்சனைகளை நான் மாட்டிக்கிட்டு கிடக்கிறேன், திரும்பவும் பிரச்சனைகளை உருவாக்குறார்களே ஐயா. அப்பா, காயத்தின் மேலே காயங்களை கொட்டுகிறார்களே ஐயா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, ஒரு பிரச்சனை போச்சுன்னு நினைச்சேன், இன்னொரு பிரச்சனை வந்து நிக்குது ஐயா. ஒரு நோய் போச்சுன்னு நினைச்சேன், இன்னொரு நோய் வருது ஐயா. அப்பா, பல வருடங்களாக குழந்தையே இல்லை என்று நினைத்தேன், இப்பதான் குழந்தை உருவாகுற மாதிரி தெரியுது. டாக்டர் வேறன்னு சொல்றாங்களே ஐயா. தெய்வமே, இப்பதான் வேலை கிடைக்குதுன்னு நினைச்சேன், சரியான சம்பளம் இல்லைன்னு சொல்றாங்களே ஆண்டவரே, வேலையே கிடைக்காதுன்னு சொல்றாங்களே ஐயா. தெய்வமே, திருமணமே ஆகாதுன்னு சொல்றாங்களே ஐயா. ஆண்டவரே, நான் என்னப்பா பண்ணுவேன்? என் மனைவி வருவான்னு நினைச்சேன், விடுறாளே ஆண்டவரே. என் கணவன் திருந்துவான்னு நினைச்சேன் ஆண்டவரே, அவன் எப்படி மாறுறானே ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, என் காயங்களை எல்லாம் ஆண்டவரே அப்பா வலிக்குது சுவாமி, அது ஆற்றவே முடியாதாப்பா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா சுவாமி. தெய்வமே, என் கதவுகளை எல்லாம் அடைச்சிட்டாங்களே ஐயா, என் ஜன்னல்களை எல்லாம் அடைச்சிட்டாங்களே ஐயா, என் வாழ்க்கை ஃபுல்லா இருளா இருக்குதே ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு குழந்தையே பிறக்காத ஐயா ஆண்டவரே, திருமணமே ஆகாத ஐயா, என் மனைவியே வரமாட்டாள ஐயா, என் கடனே தீராத ஐயா, என் தொழிலே வளராதா சுவாமி, என் வாழ்க்கையில மாற்றங்களே வராதா, என் புள்ள படிக்கவே மாட்டானாப்பா, என் பிள்ளைக்கு ஆண்டவரே திருமணமே ஆகாதா சுவாமி. ஏசப்பா, நான் யார்கிட்டப்பா போய் சொல்லுவேன்? தெய்வமே ஆண்டவரே, அந்த சேவகர்கள் உம்முடைய கல்லறைக்கு முத்திரையிட்டுட்டார்கள் ஐயா. ஆண்டவரே, அதே போல எங்க அம்மா சொல்லிருச்சு, நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு. எங்க அப்பா சொல்லிட்டாரு, நீ எல்லாம் செத்து போவடான்னு. ஆண்டவரே, என் மனைவி சொல்லிட்டா, நீ எல்லாம் அழிஞ்சுதான் போவன்ட்டு. என் கணவன் சொல்லிட்டான், நீ எல்லாம் உருப்படவே மாட்டடின்ட்டு சொல்லிட்டான் ஆண்டவரே. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என் மீது மனம் இறங்கும் ஐயா. இந்த உலகம் எனக்கு முத்திரையிட்டு விட்டது ஐயா, இவளுக்கு குழந்தை பிறக்காதுன்னு, வேலை கிடைக்காதுன்னு, வாழ்க்கையில முன்னேற மாட்டான்னு, திருந்த மாட்டான்னு முத்திரையிட்டுருச்சு ஆண்டவரே. இயேசுவே, அந்த முத்திரையை உடைக்க வல்லமை உடைய தேவன் நீர்தான் ஆண்டவரே.
ஆமாப்பா, அந்த மனிதர்கள் ஆண்டவரே இட்ட அந்த முத்திரையை உடைத்து வெளியே வந்துட்ட சுவாமி. அதே போல ஆண்டவரே இந்த பிள்ளைகளையும் நீர் வெளியே கொண்டு வாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த தோல்வியிலிருந்து, இந்த துக்கத்திலிருந்து, இந்த வருத்தத்திலிருந்து, இந்த செய்வினையிலிருந்து ஆண்டவரே நீர் வெளியே கொண்டு வாங்க ஆண்டவரே. எழுப்பி விடுங்க அப்பா. எல்லா தடங்களையும் வெட்டி போடுங்க ஆண்டவரே, எரித்து போடுங்க ஆண்டவரே. சாத்தான்களை எரித்து போடுங்க, வல்லமையால நிரப்புங்க, வாழ வையுங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை அதி சீக்கிரத்துல கொண்டு வருவேன். கொடுத்த பணத்தெல்லாம் கொண்டு வருவே ஆண்டவரே. தொழிலெல்லாம் வளர்ச்சி அடை வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா, அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.